ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். எனது இறைநிலையும் நாமும் என்ற சேனலுக்கு தங்களின் ஆதரவு என்றும் இருக்க வேண்டும் என்று உங்கள் உங்களை வேண்டுகோளுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் இன்புற்று நோயற்ற வாழ்வில் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல வள்ளல் பெருமானை வேண்டுகின்றேன். நான் கடந்த ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செம்பாக்கம் கிராமம், திருப்போரூர் வட்டம், செங்கற்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீமத் பொன்னம்பல சுவாமிகள் திருமடாலயத்திற்கு சென்று வழிபடும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த மகானுடைய படத்தை இங்கே காண்பிக்கின்றேன். அதை தங்களுடன் பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இவர் வாழ்ந்த காலம் பற்றிய சரியான குறிப்புகள் இல்லை. இங்கு மடாலயத்தில் சர்க்குரு பொன்னம்பல சுவாமிகள் ஜீவசமாதி லிங்கத்தின் மீது அமைந்துள்ளது. இவர்தான் குருவாக இருந்துள்ளார். அடுத்து சிற்றம்பலம் முதலியார் ஜீவசமாதி, இவருடைய தந்தை ஜீவசமாதி அருகில் அமைந்துள்ளது. மேலும் மூன்றாவதாக திருமேனிலிங்க சுவாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ளது. நான்கு சிவலிங்க முதலியார் ஜீவசமாதி அருகருகே அமைந்துள்ளது. ஐந்து இளைய பெரும் பொன்னம்பல சுவாமிகள் ஜீவசமாதி பக்கத்தில் அமைந்துள்ளது. ஆக ஐந்து ஜீவசமாதிகள் அந்த கோயிலை சுற்றி அமைந்துள்ளது. இவ்ஜீவசமாதிகள் ஒருங்கே ஒரு மடாலயத்தில் அமையப்பெற்றுள்ளது. மிகவும் ஒரு முக்கிய நிகழ்ச்சியாக அமைந்துள்ளது. இதில் ஸ்ரீ பொன்னம்பல சுவாமிகள் அனைவருக்கும் குருவாக திகழ்ந்துள்ளார். இவரது தந்தைதான் திருச்சிற்றம்பலம் முதலியார். இவருக்கு குரு இவரது மகன் ஸ்ரீ பொன்னம்பல சுவாமிகள் ஆகும். ஸ்ரீ பொன்னம்பல சுவாமிகள் பள்ளியில் பயின்றதில்லை. முற்பிறவிலேயே அனைத்தும், அதாவது சரியை, கிரியை, யோகம் முதலிய ஞான நிலைகளை முடித்து இப்பிறவியில் ஞானத்துடன் தோன்றினார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவருக்கு தக்க வயதில் திருமணத்தை முடித்து வைத்தனர். ஆனால் இவர் பற்றற்று வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வந்தார். இதனிடையில் ஓர் ஆண்மக இவருடைய மனைவி அமிர்தமாளுக்கு பிறந்தது. அக்குழந்தையும் தெய்வாம்சமாக திகழ்ந்தது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொன்னம்பல சுவாமிகள் தினமும் நெசவு வேலை செய்து அதன் மூலம் பொருளீட்டி அன்றாட வாழ்க்கையை நடத்தி வந்துள்ளார். வீட்டின் அருகிலேயே ஒரு சிறிய ஓலை குடிசையை அமைத்து அதில் தவ வாழ்க்கையை மேற்கொண்டுள்ளார். கடும் தவயோகியாக மாறியுள்ளார். ஒரு நாள் தன் ஆன்மாவை ஒளிப்பிழம்பாக மாற்றி காட்சி அளித்துள்ளார். இதை அடுத்த அறையில் இருந்த சுவாமிகளின் மனைவி உள்ளே ஒரு பெரிய ஒளிப்பிழம்பு நிரம்பியுள்ளதை பார்த்து மூர்ச்சையானார்.
இதை கண்ட சுவாமிகள் மீண்டும் ஜீவனை மனித உடம்பாக மாற்றி மனைவியின் அச்சத்தை போக்கினார். ஒரு சமயம் ஒரு பிராமணர் இவரின் தெய்வீக ஆற்றல் மீது பொறாமை கொண்டு ஆஞ்சநேய சுவாமிகளின் ஏவல் செய்து மிரட்டி படிய வைக்க முயன்றார். இதை அறிந்த பொன்னம்பல சுவாமிகள் ஆஞ்சநேயரை பார்த்து சில வார்த்தைகள் கூறியவுடன் அவரும் அங்கிருந்து இவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நகர்ந்தார். வேறு ஒரு சமயம் கிராம கிராம தேவதையான பிடாரி அம்மனின் அளவு மீறிய கோபத்தை கண்டு அதனால் மக்களுக்கு ஏற்பட்ட உபாதைகளை போக்கி அதை சாந்தப்படுத்தி வேறு இடத்திற்கு செல்ல அறிவுறுத்தினார். அதன்படி அதுவும் நடந்தது. வேறு ஒரு சமயம் கபய நோய் நோயினால் இறக்கும் தருவாயில் இருந்த ஒருவரை சுவாமிகள் எழுப்பி நலம் பெற வைத்துள்ளார். இதை அறிந்த சிலர் ஸ்ரீ பொன்னம்பல சுவாமிகளின் தவ ஆற்றலை ஏற்க மனமில்லாமல் அவர் மீது களங்கம் கற்பிக்க வேண்டும் என்ற என்ற எண்ணி வேறு ஒருவனை இறந்தவன் போல் மூச்சை அடக்கி நடிக்க வைத்து தோளில் சுமந்து வந்து சுவாமிகளின் குடிசையின் எதிரில் கிடத்தி காப்பாற்றும்படி கதறியுள்ளனர். இதை ஞானத்தால் அறிந்த சுவாமிகள் தீயவன் மீது விபூதி தூவி இவன் இறந்து விட்டான், எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று கூறியுள்ளார். இதை அறிந்த வீணர்கள் கலக்கமுற்று தாம் செய்த தவறான செயல்களை எடுத்து கூறி வருந்தி மறுபடியும் உயிர் பிச்சை வழங்க வழங்கும்படி வேண்டி அழுதனர். இதனால் மனமிறங்கிய பொன்னம்பல சுவாமிகள் திருநீற்றை தூவி பிழைத்து போ என்று அந்த ஆன்மாவை கூற இறந்தவன் அலறி எழுந்தான். பொன்னம்பல சுவாமிகள் எல்லா ஜீவராசிகளிடம் பேசும் திறன் படைத்தவர் என கையேட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல அற்புதங்கள் செய்வதும் அதன் மூலம் மக்களின் துன்பங்களை போக்குவதும் இவருடைய அன்றாட நிகழ்வாக இருந்துள்ளது. இவரும் முக்தி அடைந்ததால் இவருடைய ஜீவ உடல் மீது சிவலிங்கம் வைத்து வழிபட்டு வருகின்றனர். இச்சிவலிங்கத்தை சுற்றி இவரின் சீடர்களின் ஜீவ சமாதிகள் அமைந்துள்ளன. நாம் தரிசிக்க வேண்டிய ஒரு சிறந்த இடம் என நான் கருதுகின்றேன். நீங்களும் முடிந்தால் சென்று தங்களுடைய குறைகளை சித்தர்கள் மூலமாக போக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் தங்களை சந்திக்கிறேன். வாழ்க இன்புற்று அனைவரும். இந்த ச சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.